காத்தால பறவை அப்படியே ஃபுல் ஸ்டொமக்ல ஏஞ்சிக்குமா, எம்டி ஸ்டொமக்ல ஏஞ்சிக்குமா? கலக்குறீங்களே. ஆனா ராத்திரி பறவை கூட்டுக்கு ஃபுல் ஸ்டொமக்ல வருமா, எம்டி ஸ்டொமக்ல வருமா? ஃபுல் ஸ்டொமக்ல. ஆனா எம்டி ஸ்டொமக்கோட ஏஞ்ச பறவை இனி காத்தால எந்த கடைக்கு போய் சிப்ஸ் சாப்பிடலாம், எந்த கடையில் போய் பட்டு சாப்பிடலாம்னு பிளான் பண்ணுமா? இல்ல அப்படியே பிளண்டா வெளியே போயிட்டு ஸ்டொமக் ஃபுல்லோட வெளியே வருமா? ஏஞ்சது வெறும் வயித்தோட, ஆனா திரும்பி வந்தது முழு வயித்தோட. இதுக்குதான் கடவுள் அங்க சரணாலயம்னு ஒரு பேர் வச்சிருக்கானா? சரணாகதி மட்டும் வைக்கலையா? ஒரு பறவை எக்ஸாம்பிளா சொல்றானா? ஒரு பறவைக்கே காத்தால ஏஞ்சிக்கும் போது நிம்மதியா வெளியே போகுதுன்னா கடவுள் அதுக்கு என்ன வேணுமோ வச்சிருப்பான்ற சந்தேகம் இல்லாம அதுவே கூட்ட விட்டு பறக்குது. அப்ப இங்க கடவுள் உனக்கு ஒண்ணு சொல்றான், டே கண்ணு, உனக்கானதை நான் இந்த உலகத்துல வச்சிருக்கேன், ஆனா நீ அதுக்கான வேலையை செஞ்சுதான் ஆகணும். அந்த இடத்துலயே பேண்டணும் படுத்தணும் இருந்தனா ஒன்னும் உருப்படாது. பறவை மாதிரி நீ வெளியே போய் உழைக்கணும். அதுதான் சரணாலய சரணாகதி.